Tamil Panchangam July இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆடி பன்னிரண்டு திங்கட்கிழமை. நட்சத்திரம் இரவு எட்டு மணி வரை பூரம், பின்னர் உத்திரம். திதி அதிகாலை பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். ஆடிப்பூரம், நாக சதுர்த்தி. நன்றி, வணக்கம்.